Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பிகினர்ஸும் ஈஸியாக செய்யக்கூடிய போலியும் சுசியமும் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு ஒரு கப் கடலை மாவும் ஒரு கப்பு கோதுமை மாவும் இருந்தால் இந்த ஹெல்த்தியான ரெண்டு ஸ்வீட்டை நீங்கள் வந்து செஞ்சு அசத்திடலாங்க. இதுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு வேக வச்சு அரைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு போலி எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க இந்த போலி. வெளியவே வைக்கலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக சுவையாக நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், கையில் எடுத்து நான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு இது இருக்குது பாருங்கள். ரொம்ப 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 சுவையாக இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சுசியம் எடுத்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சுசியமும் நல்லா இருக்குங்க, சாஃப்டாக நல்லா இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துருக்கேங்க. இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. இந்த 3/4 கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து ரவை எடுத்துருக்கேங்க. ரவைன்னா இது சிரோட்டி ரவைங்க. இது ரொம்ப நைஸாக இருக்கும். நம்ம வீட்டில் இல்லைன்னா உப்புமா ரவை கூட சேர்த்துக்கலாங்க. உப்புமா ரவை எடுத்திங்கன்னா மிக்சியில் வந்து கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துருக்கேங்க. மஞ்சள் சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து நம்ம வந்து இந்த போலிக்கு மாவு பிசையும் போது நம்ம போலி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இதை கலந்து கொடுத்துக்கலாம். மாவு கலந்து கொடுத்துட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம சேர்த்த நெய் வந்து மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து அழுத்தி இது போல் கலந்து கொடுத்துக்கலாங்க. கலந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுவாக வந்து இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து மாவு பிசையும் போது மாவு பிசையும் போது தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. மீடியமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசையணும். இப்போ பாருங்கள், நம்மளோட போலிக்கு மேல் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை வந்து மூடி போட்டு எடுத்து வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இது எண்ணெய் சேர்த்து மூடி எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்தா வந்து நமக்கு சாஃப்டாக வந்து தட்டுறதுக்கு நல்லா கிடைக்கும் போலி. அதுக்கு இப்போ மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து நம்ம ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கோம், ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கோம் இல்லையா? இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பக்கம் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லத்துக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். அது ஒரு பக்கம் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். வெல்லம் நல்லா வந்து கரையணும்ல, கரைஞ்சிக்கலாம், கரையட்டும். அதுக்கடுத்து நம்ம ஒரு பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம எடுத்த ரவையை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா? அந்த 2 ஸ்பூனுக்கு ஒரு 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 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு இந்த அளவுக்கு இது வறுப்பட்டால் போதுங்க. இங்கேயும் நான் வந்து இந்த நைஸான ரவை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்திருக்கோம். அந்த கடலை மாவை நல்லா கலந்து கடலை மாவில் இருக்கிற பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலை மாவு வந்து நல்லா அந்த பச்சை மணம் போய் நல்லா மணம் வரும். அப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து இறக்கி வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்மளோட வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருக்கு பாருங்கள். வெல்லம் கரைஞ்சா போதுங்க. அதிகமாக இதெல்லாம் பாகுபதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ நாம் ஏற்கனவே வறுத்து வச்ச கடலை மாவில் கொஞ்சமாக இது போல் வெல்லத்தில் வந்து தூசி மண் இருக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரே அடியாக சேர்க்க வேணாம். இந்த பாகில் ஒரே அடியாக சேர்த்திங்கன்னா கட்டி தட்டி நமக்கு கலறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கிண்டுறதுக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாகை சேர்த்து இது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்தால் 1.5 கப்பு வந்து தண்ணி சேர்க்கலாங்க. தண்ணி சேர்த்து இதை நம்ம வச்சோம்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு 3/4 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த 1.5 கப்பு வந்து இது கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி ஒரு கப்பு வெல்லத்துக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா இது போல் கரைச்சிட்டு நம்ம திரும்பவும் இதை வேக வைக்க போகிறோம். பாருங்கள், வெல்லம் தண்ணி எல்லாம் வெள்ளை கரைசல் எல்லாம் சேர்த்துட்டு இது போல் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கிண்டி கொடுத்துடலாங்க. கிண்டிட்டு இதுக்கு இப்போது கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் சேர்த்தா நம்மளோட பூரணம் வந்து கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குங்க. அதுக்கு தான் நம்ம பருப்பு போலி செய்யும் போதும் பருப்பில் நம்ம மஞ்சள் போட்டு தான் வேக வைப்போம். அது போல் இதுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறோம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய் பொடி சேர்த்து இது நல்லா வேகணுங்க. நம்ம கடலை மாவும் ரவையும் வந்து நல்லா வெந்து திரண்டு வரணும். அது வரைக்கும் இது போல் நல்லா கிண்டிக்கலாங்க.
மாமூலாக நம்ம வந்து போலி செய்கிறதுக்கு நமக்கு பூரணம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து கிண்டி எடுக்க போகிறோம். இப்போ நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே இதே போல் கிண்டி எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்மளோட பூரணம் வந்து நல்லா வந்து வெந்து வந்துடுச்சிங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இது இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து போலி வந்து தட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது இந்த நேரத்தில் நம்ம இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சோம்னா இது சூடு ஆறுறதுக்குள்ளே இது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம போலி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து கொஞ்சம் இலகுவாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து திரும்பவும் நம்ம வந்து பிசையணுங்க. இது மைதா மாவு இல்லைங்க, இது கோதுமை மாவுன்றதால கொஞ்சம் அதிகமாக பிசைய வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், திரும்பவும் நம்ம வந்து வீடியோவில் காமிச்ச மாதிரி நல்லா வந்து அழுத்தி பிசைஞ்சிக்கலாங்க. அழுத்தி பிசைஞ்சு இது போல் பிசைஞ்சால் மட்டும்தான் நமக்கு போலி வந்து எங்கேயுமே கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நமக்கு பிச்சிக்காதுங்க. ரொம்ப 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 நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், மாவு பக்குவமாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம பூரண மாவு பார்க்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே கடலை மாவு பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். லைட்டாக சூடாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நம்ம இது போல் உருண்டை தேவையான அளவு உருண்டைகளாக எடுத்துக்கலாங்க. ஒரு 4 போலிக்கும் அதுக்கடுத்து ஒரு 4 ஒரு 5 வந்து நான் சுசியத்துக்கும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெய் கவர் வந்து இது போல் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மாவு பாருங்கள், நம்மளோட மாவு பாருங்கள் எப்படி இருக்குது. பூரணத்துக்கு மேல் மாவு, இப்போ போலிக்கு மேல் மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் நம்ம கலக்கும்போது கலந்த மாவு. இப்போ இதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் கையில் தடவிக்கிட்டு இது தட்டும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக வருங்க. எங்கேயுமே கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் பர்ஃபெக்டான போலி கிடைக்கும் நமக்கு. தவறாமல் நான் சொன்ன அளவுகளில் இதே போல் மெத்தடில் நீங்கள் வந்து கலந்து பாருங்கள். நம்ம எப்போ இப்போ பாருங்கள், நான் எடுத்து வந்த பூரணம் பாருங்கள், நீங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். நான் எதுக்கு நான் வந்து கையை வந்து அந்த கையில் இருந்தால் எடுத்து நான் வந்து இது பண்ணி காமிச்சேன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா இந்த பூரணம் வந்து நமக்கு தட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். அதுக்கு தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஈஸியாக இது போல் தட்டி சேர்த்துடலாங்க, தட்டிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. எங்கேயுமே ஒரே ஒரு இது கூட வராது, விரிசல் கூட வராமல் பர்ஃபெக்டான நமக்கு போலி வந்து ஈஸியாக நம்ம தட்டி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், போலி வந்து நம்ம தட்டிட்டோம். தட்டி எடுத்துட்டோம். ஒரு பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு நான் வந்து கடாய் வச்சுருக்கேங்க. இது தோசை தவா வச்சுருக்கேங்க. அது வந்து நல்லா சூடாகட்டும். இரும்பு சட்டி தாங்க இது. இதில் வந்து நம்ம கையிலேருந்து அப்படியே எடுத்து சேர்க்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான உங்களுக்கு வந்து போலி கிடைக்குங்க.
எடுத்து சேர்த்துட்டோம் இல்லையா? சேர்த்து இது போல் இந்த ஓரங்களில் வந்து கொஞ்சம் தடிமனாக இருந்தால் இதையும் இது போல் சமன்படுத்தி தட்டி விட்டுக்கலாம். தட்டி விடலாங்க. இப்போ பாருங்கள், சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா நடுவில் பாருங்கள் நம்மளோட போலி எந்த அளவுக்கு உப்பி வருது பாருங்கள். நல்லா உப்பி பூரி மாதிரி எழுந்து வருங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம இது போல் நம்ம வந்து சுட்டு எடுத்தால் நமக்கு போலி கிடைக்குங்க. பர்ஃபெக்டான போலி கிடைக்குங்க. இப்போ நான் இதுக்கு வந்து நான் எடுத்த மாவில் 4 போலி இது போல் சுட்டு எடுத்துட்டேங்க. நல்லா பாருங்கள், திருப்பி போட்டு எண்ணெய் சேர்த்த வரைக்கும் திரும்பவும் பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்குன்னு. நமக்கு இப்போ போலி ரெடிங்க. போலி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை தட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து சுசியம் செய்யலாம் வாங்க. சுசியத்துக்கு ஒரு பாருங்கள், இந்த சின்ன கப்பால் ஒரு கால் கப் அளவுக்கு அரை கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதனோடையும் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. சின்ன சிரோட்டி ரவை. 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் உப்பு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் எடுத்திருக்கேங்க. மஞ்சள் சேர்த்து இது போல் நல்லா ஸ்பூனால் கலந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் கலந்துக்கலாங்க. கலந்து கொடுத்துட்டு இது வந்து சுசியம் செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து நீங்கள் வந்து இதை கலந்து வச்சிங்கன்னா மாவு நல்லா ஊறி நமக்கு சுசியம் நல்லா கிடைக்குங்க. இந்த அளவுக்கு மாவு இருந்தால் போதும். ஸ்டவ் பற்ற வச்சு நான் வந்து ஒரு சின்னதாக பேன் வச்சுருக்கேங்க. அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம்ன்றதால வந்து சின்னது தான் வச்சுருக்கேன் நான். ஒரு 4 சுசியம் தான் இருக்குது, அதுக்காக தான் சின்னதாக வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் கடாயில் கூட நீங்கள் வந்து எண்ணெய் அதிகமாக சேர்த்து பொரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சுசியம் பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு பாருங்கள். சுசியத்தோட மாவு இந்த போல் இருந்தால் உங்களுக்கு எங்கேயுமே சுசியம் பிரியாமல் பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. கொஞ்சம் கூட எண்ணெயில் வந்து சில சுசியம் வந்து நம்ம வந்து போடும்போது சில நேரத்தில் வந்து பிரிஞ்சு வந்து எண்ணெயிலலாம் வந்துடுங்க. அது போல் ஆகாது. மாவு பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராது. பாருங்கள், நம்மளோட சுசியம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்த மாவில் கூட எல்லாமே சுசியம் இது போல் செஞ்சு எடுத்துட்டேங்க. பர்ஃபெக்டாக நம்ம சுசியமும் ஒரே ஒரு கப்பு கடலை மாவும் ஒரு கப்பு கோதுமை மாவும் வச்சு நம்ம வந்து 2 விதமான ஸ்வீட்டும் செஞ்சு அசத்திட்டோங்க. இந்த வரலட்சுமி பண்டிகை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட சுசியம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்த சுசியம் வந்து நான் போட போகிறோம் பாருங்கள். அடுத்த சுசியம் போடும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. இது போல் போடும்போது வந்து நல்லா முக்கி எடுத்துடணுங்க. சுசியத்தை வந்து அந்த கேப்புக்கு வந்து ஃபில் பண்ணி போடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்போவுமே போலி செய்யும்போது வந்து மாவு வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சோம்னா நமக்கு போலி வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் சுசியத்துக்கும் அவ்வளவுதான். Thank you for the வாட்சிங்.